அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. மேட்டூர் அணையில் நீர்வரத்து எவ்வளோ வருது, எவ்வளோ வெளியேறுது, இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. மேட்டூர் அணையோட மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடிங்க. இப்போ நீர் இருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு புள்ளி இருபத்தொரு அடி அளவுக்கு நீர் இருக்குதுங்க. அதே மாதிரி மொத்த நீர் கொள்ளளவு டிஎம்சியில் பார்த்தீங்கன்னா மொத்த கொள்ளளவு வந்து நூற்றி பதிமூணு புள்ளி இருபத்தி ஒரு டிஎம்சிங்க. ஆனால் அதில் இப்போ இருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு புள்ளி சைபர் அஞ்சு டிஎம்சி தாங்க இப்போ இருக்குது. அதே மாதிரி மொத்த நீர் வரத்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கனஅடி ஒரு வினாடிக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி குடிநீர் தேவைக்காக பார்த்தீங்கன்னா ஆற்றுல எவ்வளோ நீக்கி விட்ருக்காங்கன்னா ஆயிரத்தி மூணு கனஅடி நீக்கி விட்ருக்குறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இதே கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நீரோட அளவு நாற்பத்தஞ்சு புள்ளி பதினெட்டு அடி தான் இருந்துச்சுங்க. இந்த வருஷம் நல்லாவே நீர் வரத்து நிறையாவே இருக்குதுங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.